ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு கல்வி நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ வீடியோவில் வர இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான். ஸோ நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுங்கள். நிர்வாக உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன் அனுபவம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் இலவசம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டீட்டெயில் நோட் வந்து கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சமையலுக்கு உதவியாளர் கேட்டிருக்காங்க. எந்த போஸ்டிங்க்குமே முன் அனுபவம் உள்ளவங்க வந்துட்டு வேணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அங்கேயே வந்துட்டு தங்கி பணிபுரியறதுக்கு ஆட்கள் வேணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளர்கள் கேட்டிருக்காங்க. துப்புரவு தொழிலாளர் போஸ்டிங்க்குமே தங்கி பணிபுரியறதுக்கு தான் வந்துட்டு ஆட்கள் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு போஸ்டிங் என்ன அப்படின்னு பாருங்கள். செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. 50 வயதிற்குள் நல்ல உடல் தகுதியுடன் முன் அனுபவம் உள்ளவர்கள் வந்துட்டு இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் போஸ்டிங்க்கு வாண்டட் இருக்குது. டிப்ளமோ முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ITI முன் அனுபவம் உள்ளவர்கள். ஸோ எலக்ட்ரீஷியன்ற போது கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. தகுதியான நபர்கள் வந்துட்டு கீழ்கண்ட முகவரி அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க. 12, 13 2 நாள் இன்டர்வியூ நடக்குது. ஸோ காலேஜ்லேயே தான். ஸோ காலேஜோடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் இருக்குது, அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க.